ஆக்டர் vijay Tamil சினிமால இருந்து விலகி அரசியல கால் பதிக்க இருக்கிற நிலையில இப்போ அவர் புதுசா தியேட்டர் ஒன்ன கட்ட போறதா தகவல் வெளியாகி இருக்கு. தமிழ் சினிமால அதிக சம்பளம் வாங்குற நடிகரா thalapathy vijay இருக்காரு. அவர் இப்போ ஒரு படத்துக்கு 250 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு வராரு. இத்தனை கோடி வாங்கினாலும் கூடிய சீக்கிரத்துல அவர் சினிமா விட்டு விலகுற விஷயம் பலரையும் அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்குன்னு தான் சொல்லணும். thalapathy 69 படம் தான் அவர் நடிக்க போற கடைசி படம். அந்த படத்துக்கு அப்புறம் சினிமால இருந்து விலகி ஃபுல் டைம் அரசியல்வாதியா பயணிக்க போறாரு. இப்போ அவர் நடிச்சிருக்கிற கோட் படம் ரிலீஸுக்கு தயாராகி இருக்கு. இந்த படத்தை வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணிருக்காரு. அதே மாதிரி thalapathy vijay இந்த படத்துல டபுள் ரோல நடிச்சிருக்காரு. இந்த படம் வர செப்டம்பர் மாசம் 5ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆக இருக்கு. யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிற இந்த படத்துல thalapathy vijay கூட சேர்ந்து பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகன், அஜ்மல், லைலா, ஸ்னேகா அப்படின்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. கோட் படத்துக்கு அப்புறம் thalapathy vijay நடிக்க போற கடைசி படமான thalapathy 69 director H Vinoth தான் டைரக்ட் பண்ண போறாரு. இந்த படத்துக்கான ஆரம்ப கட்ட ஒர்க்லாம் இப்ப விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. இது ஒரு பாலிடிக்ஸ் ஸ்டோரி படமா தயாராக இருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் அக்டோபர் மாசம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில thalapathy vijay ஸ்டார்ட் பண்ண போற புது பிசினஸ் பத்தின அப்டேட் வெளியாகி இருக்கு. அந்த வகையில அவர் புதுசா தியேட்டர் ஒண்ண கட்ட போறதா கடந்த சில மாசத்துக்கு முன்னாடி தகவல் வெளியாகி இருந்துச்சு. அது எந்த இடத்துல கட்ட போறாரு அப்படிங்கிற அப்டேட் தான் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. thalapathy vijay அந்த தியேட்டரை பாண்டிச்சேரியில கட்ட போறாராம். அதுவும் விஜயோட ரைட் ஹேண்டா இருக்கிற புசி ஆனந்த் கண்ட்ரோல தான் இந்த தியேட்டரை கட்ட போறதாவும் சொல்லிட்டு வராங்க. சோ மக்களே, thalapathy கட்டுற இந்த தியேட்டரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.